தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்டத் தொழிலாளரிடம், பாரும், மூன்று ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும். நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் வாரம் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்மளை பயங்கரமா கண்டிக்கிறார். ஓகேங்களா? ஏன் ஒழுங்கா இருந்துக்கோங்க, நீங்க மட்டும் கனி கொடுக்கலன்னா உங்களை வெட்டி எரிஞ்சிருவாங்க என்னோட தொழிலாளர்கள். ஓகேங்களா? ஸோ கடவுள் வந்து என்ன சொல்றாரு, டேய் இவன் சரிப்பட்டு வரமாட்டான், இவனால ஒரு யூஸும் கிடையாது, இவன் கிறிஸ்தவனா இருக்கிறனால ஒரு பயனும் கிடையாது. ஓகேங்களா? இவனுக்கு போய் நான் இவ்வளவு கொடைகள்லாம் கொடுத்தனே, ஞானத்தை கொடுத்தேன், அறிவு, புத்தி, விமரிசை, திடம், பக்தி, தெய்வம் இவ்வளவும் கொடுத்தனே, இருந்தாலும் அவன் அதை வச்சு ஒரு யூஸும் இல்லை, மற்றவர்களுக்கு எந்த உபயோகமுமே படாமல் இருக்கானே, இவன் எந்த கனியும் கொடுக்கலையே, கொடையை மட்டும் வாங்கிட்டான், ஆனால் கனி எதுவும் கொடுக்கலையேன்னு சொல்லி கடவுள் என்ன பண்ணிடுவாரு, வெட்ட சொல்லி உத்தரவு கொடுத்துருவாரு. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணக்கூடாது, நமக்கு கடவுள் கொடுத்த கொடையை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதனால நாம என்ன பண்ணணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கனிகள் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏழைகளுக்கு உதவி செய்யணும், அன்பா இருக்கணும் எல்லார் மேலேயும். யாராவது நம்ம மேல பாவம் பண்ணாங்கன்னா அவங்கள மன்னிக்கணும். ஓகேங்களா? என்னென்ன முடியுமோ எல்லா கனிகளையும் நம்ம கொடுத்தோம்னா கடவுள் நம்மளை அவர் கூடவே வச்சுப்பாரு. சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.